ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா மூணு டாப்பு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குள்ளே இருக்கிற டாப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிக்சட் கலெக்ஷன் தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்துடும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் டைம் வந்து லே நேவி ப்ளூ. சைஸ் பார்த்தீங்கன்னா X L size with foil print. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாயில் பிரிண்ட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்குலாம் போகாது. அதனால நீங்கள் தைரியமாக வாங்கிக்கலாம். கலர்லாம் போயிடுமா அப்படின்ற டவுட்லாம் எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். கலர்லாம் போகாமல் நல்லாயிருக்கும். வேணுன்றது பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட ஆட் வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதுங்களா தான் நம்பரு. எங்களோட ஆர்டர் எடுக்கிறன்றாக்கா எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரே ரயானும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சட் காட்டனும் இருக்கும் பார்த்தீங்களா? அது ரெண்டுமே சேர்ந்து தான் வரும். வேணுன்றது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு க்ரீன் தான் இது. பிஸ்தா க்ரீன், பிஸ்தா க்ரீன்லேயே கொடுத்துருக்காங்க வித் ஃபாயில் பிரிண்ட்டோட. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு, ஓப்பன் டாப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த த்ரீ பை ஃபோர் ஹேண்ட் எல்லாத்துக்குமே த்ரீ பை ஃபோர் ஹேண்ட் இருக்கும். வேணுன்றதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மூணு டாப்பு. சரிங்களா? அதுக்கடுத்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் டாப்பு, நல்ல ஒரு பாட்டில் க்ரீனு. எல்லாத்துக்குமே த்ரீ பை ஃபோர் ஹேண்ட் வந்துடும். உங்களுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு, மிக்சட் கலெக்ஷன் தான் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாயில் பிரிண்ட்டு வித் ரெட் கலரில் உள்ள கலர் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து சாண்டல் கலர் ஃபாயில் பிரிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வேணுன்றது பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஆஃபர் கலெக்ஷன், நிறையா ச டாப்ஸ் கலெக்ஷன் நிறையவே இருக்குது. எனக்கு டைம் கிடைக்காதனால தான் என்னால் போட முடியல. இது பார்த்தீங்கன்னா ரயான் கிளாத்து எக்ஸல் சைஸு. இந்த மிரர் ஒர்க் டிசைன் கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? மிரர் ஒர்க் டிசைன் கொடுத்துருப்பாங்க. வேணுன்ற ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு navy blue with white colour, sorry sorry black black with white colour கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மூணு டாப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆரஞ்சு கலரு. வீடியோவில் என்ன கலர் இருக்கோ சேம் கலர் தான். Orange colour with stone work கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ பை ஹாஃப். இது வந்து சாரி இது டபுள் எக்ஸல் வரும். ஃபார்ட்டி டூ ஒன்று forty three forty forty two forty த்ரீக்குள்ளே இருக்கிறவங்க வேணுன்றவங்க யாராக இருந்தாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கலர், மரக்கலர்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கலர் தான் இது. இது பார்த்தீங்கன்னா double X L size, short umbrella. கொஞ்சம் நீங்கள் ஷார்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா இது நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஷார்ட் அம்ப்ரல்லா இங்கே பார்த்தா தெரியும்.
இவ்வளோ தான் இருக்கும் ஷார்ட் அம்ப்ரெல்லா. வேணுன்றது பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். Double X L size. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரு வித்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இந்த இந்த கிளாத்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த கிளாத் வந்து ஹெவியாகவே இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இந்த கிளாத் கிடைக்குமான்றதுலாம் கொஞ்சம் ரேர் தான். வேணும்னாக்கா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸல் சைஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வேணுன்றவங்க. எனி மூணு டாப் எடுத்தீங்கன்னா, எந்த டாப் வேணாலும் மூணு டாப் எடுத்தாங்கனாக்கா ஃபோர் டபுள் நைன். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே ஒர்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது இங்கே வந்து yellow colour yellow colour same cloth தான். நான் இப்போ ஒரு பிங்க் கலர் காமிச்சேன்னா சேம் அதே மாதிரி கிளாத்து செமையாக இருக்குது. அந்த கிளாத்து வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர் டபுள் நைனுக்கே த்ரீ டாப்பு வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது எதாக இருந்தாலும் சரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னன்றது நான் உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எம்ப்ராய்டிங் வந்திருக்கும். இது நெக்குக்கு கொஞ்சம் லைட்டாக எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைட்லலாம் எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. இதனோட கலர் தான் டபுள் ஷேடாக இருக்குது. தெரியுதுங்களா? உங்கள் வீடியோவில் தெரியுது என்னன்னு தெரியல, ஆனால் டபுள் ஷேடாக தெரியும் அந்த கலரு. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயான் கிளாத்லேயே பாட்டில் க்ரீன் கலரு. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மூணு டாப்பு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுக்கிறதா இருந்தாக்கா ஒரு டாப்போட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இரநூறுபா. ஒரு டாப் இரநூறுபா இருக்கிறது தான். மூணு டாப்பு ஃபோர் டபுள் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா X L size black colour. Black colour இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாங்காய் பூ போட்ட மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெரூன் கலரு. மெரூன் கலரு வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஷிப்பிங்லாம் உங்களுடைய இதுதான், ஷிப்பிங் வராது. ஷிப்பிங்லாம் உங்களுடைய இதாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரு. இது பார்த்தீங்கன்னா நல்ல நேவி ப்ளூ கலரு. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரு. வேணுன்றவங்க பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மூணு டாப்பு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒயிட் கலர் இருந்தது, நேவி ப்ளூ தான். இதே நேவி ப்ளூவில் வந்து சாண்டல் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க டிசைனு. நீங்கள் எந்த டாப் வேணாலும் சரி, ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மூணு டாப் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சரிங்களா? இதெல்லாம் எக்ஸல் சைஸ் தாங்க. ஏதோ ஒன்று மட்டும்தான் டபுள் எக்ஸல் வரும், மற்றது எல்லாமே எக்ஸல் சைஸ் தான் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு. நான் ஃபஸ்ட்டு ஒரு பிங்க் கலர் காமிச்சேன் பார்த்தீங்களா? இது வந்து பிங்க் இல்லை, ஒரு மாதிரி லைட்டாக லாவெண்டர் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பிங்க்கு லாவெண்டர் கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்குங்கெல்லாம் தெரியுதுங்களா? இந்த ஒர்க்குங்கெல்லாம் தெரியுதுங்களா? சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ் வரும். ஃபார்ட்டி டூ வரைக்கும் மேக்ஸிமம் யாராக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் யாரும் போகாதீங்க. ஃபார்ட்டி டூ வரைக்கும் யாராக இருந்தாலும், ஃபார்ட்டி டூ இருக்கிறவங்க கண்ணப்படி யாராக இருந்தாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸ்லாம் இங்கே இருக்காது. அப்படியே சிங்கிள் பீஸ் வேணுன்றவங்க ஒரு பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் வந்துடும். அதனால் நீங்கள் த்ரீ பீசஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியான மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இது எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தான். நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் இருக்குது. மற்றது எல்லாமே பிளெயினாக இருக்கும். இந்த நெக்குக்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மூணு டாப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் ஃபைனல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாட்டில் க்ரீனில் இருக்கிற காலர் நெக் இருக்கும். காலர் நெக்குக்கு ஃபாயில் ஒர்க்கு.